தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான செவ்வாய்க்கிழமை, விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை நாளே முருகப்பெருமான நல்லபடியாக வழிபடுங்க. உங்கள் குறைகள் அனைத்தையும் முருகனிடம் போய் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமாக மாற முருகனால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மாறட்டும். கேட்குறதெல்லாம் கேட்டு வைப்போம், அவன் கொடுக்கறத கொடுக்கட்டும். கேட்கவே தெரியலன்னு வச்சுங்களேன், அவர் எப்படி கொடுப்பாரு? கேட்குறத கேட்டுருங்க, கொடுக்கறதும் கொடுக்காததும் அவரோட பிரியம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே பிரதமை. காலை ஒன்பது பத்தொன்பது வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். அதிகாலை ஐந்து இருபத்தி நாலு வரைக்கும் வரியான், அதன் பின்பு பரிகம் naamayogam. காலை பதினொன்று முப்பத்தெட்டு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவம் சனி பகவான். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமது அவருடைய பிறந்த தினம். தமிழ் கவிஞர் தாராபாரதி அவருடைய நினைவு தினம். மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் கடகத்தில், கேது சிம்மத்தில், சந்திரன் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனியும் சுக்கிரனும் மீனத்தில். அன்பர்களே, பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. அதனால் குரு பெயர்ச்சி இந்த வருடம் நன்றாக இருக்க வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி போய் நல்லபடியாக வழிபட்டுட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சியானது எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குரு பகவான்கிட்ட போய் வேண்டி வணங்கிட்டு வாங்க. பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் திருப்பூர் சோலாபுரி அம்மன் கோயிலில் குரு பெயர்ச்சியில் வந்து கலந்துக்குங்க. நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் குரு பெயர்ச்சியில் கலந்துக்குங்க. ரொம்ப ரொம்ப வாழ்க்கை வளமாக இருக்கும். குரு பெயர்ச்சி முடிச்சுட்டு தான் நம்ம பதினாறாம் தேதி மலேசியா பயணம். பதினேழாம் தேதி முடிச்சு பதினெட்டாம் தேதியிலேருந்து மலேசியாவில் ஜாதகம் பார்க்குறோம். பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மலேசியாவில் ஜாதகம் பார்க்குறோம். பதினெட்டாம் தேதி டு இருபத்தி ஆறு வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை நேராக மலேசியாவிலேருந்து திருவனந்தபுரம் வந்துடுறோம். இந்த முறை மலேசியாவில் நாராயண பலிதர்ப்பண பூஜை செய்ய முடியவில்லை, அதற்கான சூழ்நிலை அங்கே அமையவில்லை. அதனால் இந்த முறை ஜாதகம் மட்டுமே பார்க்கிறோம். வாங்க, குரு பெயர்ச்சியுடன் பதினாலாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் தம்புரான் rishabanandhar.